பொதுவாக நம்ம எல்லார்ட்டையும் ஒரு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு மாத்திரம் எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கேன், நான் காலையில் எந்திரிச்சாலும் நைட்டு தூங்குற வரைக்கும் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறத பார்த்துருப்போம். ஏன் நம்மளுக்குள்ளேயே அது அந்த உணர்வு தோண்டியிருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பிரச்சனைக்கு யார் காரணம்? பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், என் பிரச்சனைக்கு என் தம்பி காரணம், என் அண்ணன் காரணம், என் அப்பா அம்மா காரணம், என் பங்காளி காரணம், பக்கத்து வீட்டுக்காரன் காரணம், ஏற்று வீட்டு, இப்படி ஆஃபீஸில் இருக்கிறவங்க, இப்படி அடுத்தவங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அடுத்தவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். உங்கள் சந்தோஷம் மாத்திரம் என்னால் ஏற்படுத்துன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பிரச்சனைன்றது உங்களால் தான். அதை நீங்கள் எப்படி அணுகுனீங்க, என்ன பண்ணீங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையினால இந்த பிரச்சனைக்கு இவங்க அவங்க, மற்றபடி நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கலாம், நம்மளுக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த சொத்து விஷயமோ இல்லை பணம் அந்த இதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இயல்பாக தினம் நடக்கிற சில விஷயங்களை எல்லாத்தையுமே வேலை போனது காரணம் அவங்க இவங்கன்னுவாங்க. ஆனால் அதில் உள்ள நம்ம கரெக்டாக ஜட்ஜ், நம்மளே உட்காந்து ஜட்ஜ் பண்ணோம்னா இது ஏன் நம்ம வேலை நம்மளை எடுத்தாங்க, என்ன காரணத்துக்கான கிரைட்டீரியாவில் பண்ணாங்கன்னு யோசிச்சு பார்த்தோம்னா அது தப்பு நம்ம மேலே இருக்கும். நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. வெளியில் வந்து சொன்னோன்னே அந்த கம்பெனியில் என்னை தூக்கிட்டாங்க, அந்த மேனேஜர் எனக்கு பிடிக்காது, இவங்கள அவங்க இவங்கன்னு நம்ம காரணம் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அங்கே ஒரு தப்பு நடந்திருக்கும், அது காரணம் நம்மளாக இருந்திருப்போம், அதை நம்ம செஞ்சிருப்போம். அதை வெளியில் சொன்னால் அசிங்கமாக இருக்குன்ற காரணத்துக்காண்டி பல பேர் வெளியில் வந்து என் பிரச்சனை காரணம் அடுத்தவங்கன்னு கையை காமிச்சிருது. அது வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, எந்த பிளேஸாக இருந்தாலும் நம்ம செய்கிறோம். எந்த பிரச்சனை எடுத்தாலும் அடுத்தவங்கள தூக்கி போடுறது. நீ உங்கள் உலகத்தில், இந்த உலகத்தில் நம்ம பிறந்ததுக்கு காரணம் ஏதோ செய்யணுன்றது தான் நம்ம இந்த பிரபஞ்சம் நம்மளை இங்கே அனுப்பிச்சிருக்கு. ஆனால் அதை விட்டுட்டு அதில் இருக்கிற தாற்பயம், அதில் எதை தேடுதல்ன்றதை நம்ம தேடாமல் நம்ம மனசுன்றத மழுங்கி போய் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்களை பண்ணிட்டு அந்த பிரச்சனையை ஏற்படுத்திட்டு அதுக்கு காரணம் அடுத்தவங்களை நம்ம கையை காமிச்சிட்டு தப்பிக்கணும்னு நினைக்கிறோம். இது எல்லாமே இயற்கை சார்ந்து, பிரபஞ்சம் சார்ந்து எல்லாமே சட்டத்திட்டங்கள்ல தான் நடக்குதுன்றத உங்களுக்கு புரிதலும் இல்லாத காரணத்தினால நடக்குது. இந்த பூமியில நம்ம பிறந்ததுக்குன்னு ஒரு காரணம் இருக்குன்னா, இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நம்மளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னா, அதுல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களுக்கும் காரண கர்த்தா நம்ம தான். அந்த படைப்புல தான் நம்ம வந்திருக்கோம். நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, இறைவன் ஒன்று இருக்கிறாரு. அந்த இறைவன்றதை அந்த பிரபஞ்சம்னு எடுத்துக்குவோம். இந்த யூனிவர்சல்லேருந்து நம்மளுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறனால நம்ம கரெக்டாக அதில் வேலை நம்ம இருந்தோம்னா நம்ம செய்கிற விஷயங்கள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, எல்லா இடத்துலையும் சட்டத்திட்டங்களை நம்ம ஒழுங்காக மதிக்காதனால நம்மளுக்கு தண்டனை இருக்க தான் செய்யுது. நீங்கள் வண்டியில் ஒழுங்காக ஹெல்மெட் போடாமல் ராங் வேல போனாலும், இல்லை நீங்கள் வந்து ஆக்சிடென்ட் பண்ணாலும், எந்த அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மீறினாலும் நம்மளுக்கு ஃபைன் இல்லை ஏதாவது தண்டனைன்றது கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ்னா ஒரு சட்டத்திட்டங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருப்பாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறும் போது தான் நம்மளுக்கு வேலை போகுது. அந்த சட்டத்திட்டங்களை ஒழுங்காக அவங்க சொல்கிற க்ரைட்டீரியா, அவங்க சொல்கிற வேலையை நம்ம கரெக்டாக பண்ணோம்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தெரிஞ்சு தான் நம்ம போகிறோம். ஆனால் அங்கே போயிட்டு உங்களுக்கு சில விஷயம் பிடிக்காதனால அதை குறை சொல்லிட்டு வெளியில் வரனால இதுக்கு காரணம் எல்லாமே நம்ம தான். இது நீங்கள் ஸ்கூலுக்கு போனாலும் ஒரு சட்டத்திட்டங்கள் வச்சுருப்பாங்க. யூனிஃபார்ம் எல்லாத்துக்கும் ஒரே யூனிஃபார்ம், ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு போடுறது. இது காலையில் 8:45 ஸ்கூலு, சாயந்தரம் 4:20 விடுறது. அந்த சட்டத்திட்டங்கள்ன்றது பொதுவாக கவர்மெண்ட் என்ன ஏற்றுதோ ப்ரைவேட் ஸ்கூலும் அதான் பண்ணுறாங்க. இந்த சாட்டர்டே சண்டே லீவ் விடுறது, இப்படி எல்லாத்துக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. வீடுன்னு இருந்தால் அதுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நம்ம சாப்பிட வேண்டிய இடத்துல நம்ம ஹாலில் சாப்பிடணும், பெட்ரூமில் நம்ம தூங்கணும், பாத்ரூமில் தனியாக பாத்ரூம் லெட்ரின் இருக்கும், கிச்சன்றது தனியாக இருக்கும், ப்ளே ஏரியா தனியாக இருக்கும், ரீடிங் ரூம் தனியாக இருக்கும். பொதுவாக இருக்கிற ஒரு வீடுனா அமைப்பு அப்படி இருக்கும். ஆனால் இதெல்லாம் உல்டாவாக நம்ம பண்ணோம்னா எப்படி இருக்கும்? வீடுனா ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும், வீட்டுக்குள்ளே நம்ம அதை கடைப்பிடிக்கணும். மாற்றி பண்ணோம்னா வீட்டில் எல்லாருக்குமே ஒரு குழப்பம் வரும், சண்டை வரும். இதே மாதிரி தான் ஒரு தெருவும். தெருவுனா அந்த ரோட்டில் நீட்டாக இருக்கணும், போகிற வண்டி வரத்துக்கு போகிறதுக்கு நம்ம லைட் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அந்த சட்டத்திட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க. சாக்கடை அடியில் போகிறதுக்கு, ட்ரைனேஜ் கரெக்டாக போகிறதுக்கு, மழை தண்ணி போனாலும் அதுக்கு தனி வாய்க்காது, அது போக ஸ்ட்ரீட் லைட்டு, ரோடு வந்து கரெக்டாக தார் ரோடு, அப்புறம் நம்ம வெஹிக்கிள் கரெக்டாக போய் திரும்புறதுக்கு நீட்டாக வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து அந்த சட்டத்திட்டங்கள் அந்த பிளானிங்கோட இருக்கும். அதுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதே தான் இன்னைக்கு எதை எடுத்தாலுமே அங்கங்கே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதே மாதிரி இந்த அண்ட சராசத்துக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. இதை நீங்கள் எங்கெங்கெல்லாம் மீறுறீங்களோ மேலன்ற அந்த யூனிவர்சல்னு சொல்றது நம்மளே பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லது பண்ணால் நம்மளை காப்பாற்றுறதுக்கு அந்த வே நம்மளை ஹெல்ப் பண்ணுது, கெட்டது பண்ணால் தண்டனை கொடுக்கறதுக்கு தயவுதாட்சணை இல்லாமல் எப்படி சட்டத்திட்டங்களை ஒரு போலீஸ் நம்மளை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ள வைக்குதோ அந்த இயற்கையும் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் நினைச்சிட்டு நம்ம செய்கிறோம். ஏதாவது ஒரு அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்றோமோ, அடுத்தவங்க தெரியாம எதையாவது எடுக்கிறதோ, அடுத்தவங்க தெரியாம ஏதாவது செஞ்சு விடுறதோ, இதெல்லாம் இயற்கையை பார்த்துட்டு தான் இருக்கு. அது யாருக்கும் தெரியுதோ இல்லையோ அவங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கு தண்டனைன்றது ஏதாவது ரூபத்தில் கொடுக்கும். பல பேர் வந்து எனக்கு மனசு வலிக்குது, அந்த பொண்ணு போயிடுச்சு, இந்த பையன் எனக்கு பேசலை, ஹஸ்பண்ட் சரியில்லை, ஒய்ஃப் சரியில்லை சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவங்க ஹஸ்பண்டும் காரணம் இல்லை, ஒய்ஃபும் காரணம் இல்லை, எல்லாம் காரணம் யார் யாரெல்லாம் காரணமாக பிரச்சனைன்னு சொல்கிறாங்களோ அவங்க மாத்திரம்தான். ஏன்னா அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்றது பொதுவான வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கின்றதோ இல்லை, ஒரு 4 விஷயத்தையாவது உண்மையாக பேச தெரிஞ்சிருக்கணும். கரெக்டாக நேர்மையாக இருந்திருந்தோம்னா இந்த பிரச்சனைகள் எங்கேயுமே எப்பயுமே உங்களுக்கு வராது. எனக்கு மட்டும் இந்த பிரச்சனைன்றது வராது. ஏற்றுக்கொள்ள மனசு இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாம அடுத்தவங்க மேல பள்ளி போட்டு தான் நல்லா இருந்தா சரி, என்னை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு பல பேர் இருக்கிறாங்க. எனக்கு இந்த பிரச்சனை வந்து வரத்துக்கு காரணம் நான் தான், நான் மாத்திக்கிறேன், என்னை நான் முழுசா நான் நம்புறேன் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த பிரச்சனை வராது.
அது என்ன பிரச்சனை வேணா இருக்கலாம். கல்யாணம் ஆகாத பிரச்சனையாக இருக்கலாம், வேலை கிடைக்காத பிரச்சனையாக இருக்கலாம், வீட்டில் பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், பிஸ்னஸ் பிரச்சனையாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், ஏன் லவ் பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஆனால் அங்கே வந்து நீ யாராக இருந்தாலும் ஒரு 1 டவுனில் உட்காடுறீங்க, ஒரு பிரச்சனை இல்லை, ஒன்று உங்களோட அக்செப்ட் பண்ண பாருங்க, இல்லை கொடுக்க பாருங்க. எதிரில் இருக்கிறவங்க அதே ஆங்கிள் நடப்பாங்க. நீ எதை கொடுக்குறாயோ அதை திரும்பி வரும்ன்றாங்க. கண்ணாடி மாதிரி தான் வாழ்க்கை. நீ நல்லது கொடுத்தேன்னா உன்னை தேடி நல்லது வரும், நீ கெட்டதை கொடுத்தேன்னா உன்னை தேடி கெட்டது மாத்திரம்தான் வரும். நீ நல்லா இருக்கணும், அடுத்தவங்க எப்படி போனா என்னன்னு நீ வாழும்போது இது என்னைக்காவது மொத்தமாக பிரபஞ்சத்தில் சேரும் போது அந்த மூட்டை உன் தலையில நிற்கும் போது அந்த வெயிட்டே தாங்க முடியாமல் நீ கஷ்டப்படும் போது தான் பிரச்சனை உனக்கு உருவாகுது. இதை புரியாம இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிரபஞ்சமும் இல்லை கடவுளும் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கஷ்டப்பட போகிறது நீங்க தான். சக்தின்னு ஒன்று இருக்கு, ஒரு பவர்ன்றது ஒன்று இருக்கு. அந்த பவர்ன்றது நீங்க என்ன மதத்தில் வேணா வச்சுக்கோங்க, எது வேணா இருக்கலாம். நம்மளை இந்த பிறப்பு இந்த பூமியில பிறந்திருக்கோம்னா ஏதோ ஒரு செயல் செய்யறதுக்காண்டி அந்த செயலை உண்மையாகவும் நேர்மையாகவும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி நல்ல விஷயங்கள் வந்து சேரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தெரியாம அது காசோ புகழோ பேரோ ஏதாவது வந்து உங்ககிட்ட வந்து சேரும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே வேண்டியது, இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த செய்யுங்க. அது நேர்மையாக செய்யுங்க. நேர்மையான எல்லாத்தையோட ஒத்து போகிற மாதிரியும் இல்லை நீங்கள் செய்கிற செயல் அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரியும் நீங்கள் செய்ய தொடங்கினா இந்த பிரபஞ்சமும் சரி, சுற்று வட்டாருக்கும் சரி, எல்லாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்களும் உங்கள் வேலையை தெள்ள தெளிவாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. செய்ய வேண்டியது செய்வீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். பணம் வந்துச்சுன்னா சந்தோஷம் வரும், சந்தோஷம் வந்துச்சுன்னா மித்த எல்லாமே உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு தேவை பிரபஞ்சத்தை நம்புங்க, நேர்மையை நம்புங்க, கர்மான்னு ஒன்று இருக்கு, அதை நம்புங்க. நிச்சயமாக நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் அது ஒரு வடிவமாக கர்மாவா மாறுது. அந்த கர்மான்றது நல்லதோ கெட்டதுன்னு எதை சேர்க்குறீங்கன்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. நல்லது சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது கொடுக்கும், கெட்டது சேர்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை, எனக்கு மட்டும் தான் பிரச்சனை நீங்க சொல்றது கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, வாழ்நாள் போல இருக்கும். என்ன பண்றீங்கன்னு யோசிச்சு பாருங்க. பிரச்சனை விட்டு போறதா நல்லது செய்யறதா? இது நான் சொல்றது வந்து சிம்பிளா இருக்கலாம், இவன் என்ன போர் அடிக்கிற மாதிரி நான் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா தாற்பயம் ஒன்று இருக்கு, உண்மை இருக்கு. அந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உங்களோட உண்மையும் நீங்க ஒத்துக்க வேண்டிய சில விஷயத்துல ஒத்துக்கிட்டீங்கன்னா லைஃப்ல இந்த இடத்துல நீங்க பிரச்சனையை ஈஸியா சால்வ் பண்ணிடுவீங்க. யாருக்கிட்டையும் எங்கேயும் பிரச்சனை இல்லாம வாழ்க்கையில போறதுக்கு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரச்சனை விட்டு வெளில போயிடலாம். பிரச்சனை நம்ம கிட்டே இருக்காது, தூரமா போயிடும். சந்தோஷம் தான் பக்கத்துல இருக்கும். யோசிங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு.